பல்லாவரம் சட்டமன்ற தொகுதியில் பல்வேறு சிறப்பு திட்டங்களை கொண்டுவரும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வருவதாகவும், பம்மல் தெற்கு பகுதி செயலாளரும் மண்டலக்குழு தலைவருமான வே கருணாநிதி அவர்கள் பொதுமக்களுக்கு பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பாக செயல்பட்டு வருவதாக பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் கருணாநிதி தெரிவித்துள்ளார். பம்மல் தெற்கு பகுதி திமுக சார்பாக கழக தலைவர் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் 72ஆம் பிறந்த நாள் விழா மற்றும் கழகம் ஆட்சி அமைத்து நான்காம் ஆண்டு நிறைவு விழா பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா சென்னை பல்லாவரம் தொகுதி பம்மல் தெற்கு பகுதிக்குட்பட்ட நாகல்கேணியில் நடைபெற்றது. தாம்பரம் மாநகராட்சியின் ஒன்றாவது மண்டல குழு தலைவரும் பம்மல் தெற்கு பகுதி கழக செயலாளருமான வே கருணாநிதி அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ கருணாநிதி அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கி உரையாற்றினார். மேலும் இந்த பொதுக்கூட்டத்தில் தாம்பரம் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் ராஜா, தலைமை கழக பேச்சாளர் திருப்பத்தூர் ரஜினி உள்ளிட்ட பம்பல் தெற்கு பகுதி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள், மகளிர் அணியினர், கழகத்தின் பல்வேறு அணிகளை சார்ந்த நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எம்எல்ஏக்கள் கிடையாது. இந்த மாவட்டம் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்டத்தில் 6 எம்எல்ஏ தொகுதி நடைபெற்று முடிந்த நாடாளுமன்றத்தில் 6 தொகுதியில எல்லா கட்சியும் ஒன்று சேர்ந்தா கூட இந்த 6 தொகுதி திமுக தான் ஜெயிக்குதுன்றதை கூட்டி பார்த்தா தெரியும். அது என்ன காரணம்? வலுவோடு இருக்கின்ற இயக்கம். அப்பேற்பட்ட ஒரு இயக்கத்தும் தலைவர் இருக்கின்ற 2026 தேர்தல் இருக்கின்றது. இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நிதி நிலைமை பற்றாக்குறை. நிதி நிலைமை பற்றாக்குறைக்கு ஏற்ப இன்னைக்கு மத்திய அரசு, ஒன்றிய அரசு இன்னைக்கு ஜிஎஸ்டி வரியை போட்டது. இன்னைக்கு ஜிஎஸ்டி வரியை போட்டு இன்னைக்கு 18% இன்னைக்கு பிடிச்சிருக்காங்க. 18% பிடிச்சாங்கன்னா அதனுடைய இதுனா பல்வேறு மாநிலம் இப்போ இன்னைக்கு நமக்கு 9,000 கோடி ஜிஎஸ்டி வரி பிடிச்சாங்கன்னா நமக்கு திருப்பி ஒன்றிய அரசு, அதாவது மத்திய அரசு நமக்கு கொடுக்கணும். ஆனால் நமக்கு அவ்வளோ கொடுக்கறது இல்லை. உத்தரப்பிரதேசம், பீகார், மகா